மூலமாகிய வேதம் வைதீக மதம் மூலமாகிய வேதம் நம்முடைய மதம் என்பது சைவம் வைஷ்ணவம் என்று இரண்டு பெரிய பிரிவுகளாக இருக்கின்றது இதை இரண்டு மதம் என்று சொல்வதோ ஒரே மதம்தான் என்று சொல்வதா என்ற சந்தேகமும் வரும் கிறிஸ்தவ மதத்திலும் காத்தோலிக் புரொட்டஸ்டன்ட் என்று பிரிவுகள் இருக்கின்றன இருந்தாலும் ஒரே மதம் என்று சொல்கிறார்கள் காரணம் என்ன இரண்டு பேரும் பொதுவாக பூஜை செய்ய ஒரே கர்த்தரின் பெயரை சொல்லி வணங்குகிறார்கள் புத்த மதத்தில் ஹீன யானம் மகா யானம் என்று இரண்டு மதமாக சொல்வதில்லை காரணம் அவர்கள் இரண்டு பேருக்கும் புத்தரே தலைவர் இப்படி சைவர்களுக்கும் வைஷ்ணவர்களுக்கும் ஒரே சுவாமி இருக்கிறாரா இல்லை இப்போது சாதாரண வைஷ்ணவர்கள் எப்படி இருந்தாலும் அவர்களுக்கு ஆச்சாரிய புருஷர்களாக இருப்பவர்கள் சிவன் கோயில் பக்கமே வரமாட்டார்கள் விஷ்ணுதான் அவர்களுக்கு சுவாமி அவர்களுக்கு சிவன் சுவாமியே அல்ல விஷ்ணுவிடையுடைய பக்தர்களுக்கு சிவனும் ஒரு பக்தன்தான் என்பது அபிப்பிராயம் சைவர்களிலும் தீவிரவாதிகள் விஷ்ணு சுவாமியே அல்ல சிவன்தான் சுவாமி விஷ்ணு அவருக்கு பக்தர் என்று சொல்கிறார்கள் இவர்கள் இரண்டு பேரையும் எப்படி ஒரு மதம் என்று சொல்லுவது அது போகட்டும் இவர்கள் இரண்டு பேரையும் ஒரு மதம் என்று சொல்ல இரண்டு பேருக்கும் பொதுவாக ஏதாவது ஒரு மத புஸ்தகமாவது இருக்கிறதா என்று பார்க்கலாம் கிறிஸ்துவம் இஸ்லாம் முதலியவற்றில் பல பிரிவுகள் இருந்தாலும் எல்லோருக்கும் பொதுவாக பைபிளும் குரானும் இருப்பது போல சைவ வைஷ்ணவர்களுக்கு பொதுவான பிரமாண கிரந்தம் இருக்கிறதா என்று பார்க்கலாம் சைவர்கள் தேவாரம் முதலிய திருமுறைகளை தங்கள் மத நூல்களாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் வைஷ்ணவர்களோ நாலாயிர திவ்ய பிரபந்தம் தமது ஆதார நூல் என்கிறார்கள் புஸ்தகங்களும் வேறாகி போய்விட்டன சுவாமியும் வேறாக போய்விட்டார் அப்படி இருக்க இரண்டு பேரையும் ஒரே ஒரே மதம் என்று எப்படி சொல்வது நமக்குள் சைவர்கள் வைஷ்ணவர்கள் என்று வேறாக சொல்லி கொண்டிருந்தாலும் வெள்ளைக்காரன் நமக்கு ஹிந்துக்கள் என்று பொது பெயர் வைத்தானோ நாம் பிழைத்தோம் அவன் வைத்த பெயர் நம்மை காப்பாற்றியது அவன் மட்டும் இந்து என்று பெயர் வைத்திருக்காவிட்டால் ஒவ்வொரு ஊரிலும் சைவர் வைஷ்ணவர் சாக்தர் முருக பக்தர் பிள்ளையார் உபாசகர் ஐயப்பன் பக்தர் எல்லை அம்மனை கும்பிடுகிறவர் என்று நம்மை பிரித்து கொண்டு தனித்தனி மதமாக நினைத்துக் கொண்டிருப்போம் இப்போது ஹிந்து சமூகம் என்று பொது பெயரில் சொல்லப்படும் சமுதாயத்தை இப்படி ஏழெட்டாக தனித்தனி மதம் என்று பிரித்துவிட்டால் அதற்கப்புறம் ஒவ்வொரு ஊரிலும் முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் போன்ற மதஸ்தர்கள் தான் அதிக தொகை இருப்பார்கள் அதாவது இப்போது தேசத்தின் இரண்டு பக்கங்களில் மட்டும் பாகிஸ்தான் முளைத்திருப்பது போல இல்லாமல் நம் தேசம் முழுவதுமே பாகிஸ்தானாய் இருக்கும் எத்தனையோ கிருத்திருமங்கள் செய்து பாகிஸ்தானை பிரித்த அதே வெள்ளைக்காரன் தான் எத்தனையோ யுக்திகள் செய்து நம்மை ஆரியர் திராவிடர் என்றெல்லாம் பேதப்படுத்திய அதே வெள்ளைக்காரன் தன்னையும் அறியாமல் நமக்கு ஹிந்து என்று பொது பெயரை தந்து இன்று இந்திய தேசம் என்று ஒன்று இருக்கும்படியான மகாபெரிய நன்மையை செய்திருக்கிறான் அப்படியானால் நமக்கு ஒரு மதமா இரண்டு மதமா வைஷ்ணவர்களுக்கு சுவாமி வேறே புஸ்தகம் வேறே சைவர்களுக்கு சுவாமி வேறே புஸ்தகம் வேறே என்று சொன்னாலும் உண்மை அப்படி அன்று இப்போது இருக்கிறவர்களுடைய மனோபாவத்தை கவனித்தால் அது வேறு மதம் இரு இது வேறு மதம் என்று சொல்லக்கூடிய ஹேத்து வளர்ந்திருக்கிறதே தவிர அவர்களுடைய முதல் நூலை பார்த்தோமேயானால் உண்மை தெரிய வரும் சைவ திருமுறைகள் நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்கிற இரண்டையும் பாடினவர்கள் தங்களது நூலே முதல் நூல் என்று சொல்லவே இல்லை நினைக்கவே இல்லை அவர்கள் தங்களை மத ஸ்தாபகர்களாக நினைத்து கொண்டதே இல்லை அவர்கள் காலத்திற்கு முந்தியே ஒரு மதம் இருந்திருக்கிறது ஆழ்வார்கள் பாடுவதற்கு முந்தி வைஷ்ணவம் இருந்திருக்கிறது நாயன்மார்களுக்கு முந்தியும் சைவம் இருந்திருக்கிறது இவற்றுக்கு முதல் நூல் எது என்று பார்த்தால் மறைகள்தான் அதாவது வேதங்களே சைவர்கள் ஈஸ்வரனையே வேதமோடாரங்கமாகினானை வேதநாதன் வேதகீதன் ஆரணன் கான் என அநேக இடத்தில் சொல்லியிருக்கிறார்கள் வைஷ்ணவ நூல்களிலும் இப்படித்தான் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் என்று சொல்லியிருக்கிறார்கள் அவர்கள் சொல்லியிருப்பதை நாம் சரியாக கவனித்தால் இப்பிருவர்களுக்கும் மூல புஸ்தகம் ஒன்றே என்பது தெளிவாகும் இப்போது சைவர்களுக்கும் வைஷ்ணவர்களுக்கும் முக்கியமாக இருக்கிறவே தேவாரமும் பிரபந்தமும் ஒரே பொது மூலமான வேதத்தை ஆதாரமாக கொண்டு உண்டானவையே தேவாரத்தையும் பிரபந்தத்தையும் பாடிய மகான்கள் எங்கு பார்த்தாலும் வேதத்தின் பெருமையையே பேசுகிறார்கள் எந்த கேத்திரத்தை வர்ணித்தாலும் அங்கே வேத ஒலி மிகுந்து இருக்கிறது ஹோம புகை மிகுந்திருக்கிறது வேதம் அதன் அங்கங்கள் எல்லாம் தழைத்திருக்கின்றன என்று பரவசமாக சொல்கிறார்கள் சுவாமியைப் பற்றி சொல்கிற அளவுக்கு வேதத்தை பற்றியும் சொல்கிறார்கள் வேதம் ஒரே தத்துவத்தை பல மூர்த்திகளாக்கி தந்திருக்கிறது வேதம் என்ற நதியில் இந்த ஒவ்வொரு மூர்த்தி வழிபாடும் ஒரு துறை மாதிரி வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க என்று இதையே சேக்கிழார் சுவாமிகள் சொல்கிறார் இப்படியே சாக்தம் கானாபத்தியம் பிள்ளையார் உபாசனை கௌமாரம் முழுகன் வழிபாடு சௌரம் சூரியனையே பரமாத்மாவாக உபாசிப்பது முதலான எதை எடுத்துக்கொண்டாலும் அதன் ஆதார நூல்களில் இந்த வழிபாட்டு ஆதாரம் வேதத்திலேயே இருக்கிறது எங்கள் சுவாமி வேதத்திலேயே பண்ணப்பட்டவர் என்றே சொல்லியிருக்கும் ஆக இந்து மதம் என்ற பெயருக்குள் உள்ள அத்தனை பிரிவுக்கும் ஆதாரமான நூல் ஒன்றே என்றாகிவிட்டது அந்த ஆதாரமான வேதத்தில் சைவ வைஷ்ணவ ஸ்மார்த்த சம்பிரதாய ஆச்சாரியர்கள் எல்லோரும் தசோபனிஷத்துக்கள் என்கிற பத்து உபனிஷதங்களுக்கு பாஷ்யம் செய்திருக்கிறார்கள் இந்த உபனிஷதங்களுள் பிரம்மம் ஒன்றே சுவாமி என்றுதான் சொல்லியிருக்கிறது அதற்கே ஓரிடத்தில் கதோபனிஷத்தில் பிஷ்ணு என்றும் இடத்தில் மாண்டூக்கிய உபனிஷத்தில் சிவம் என்றும் பெயர் சொல்லியிருக்கிறது வேத சமஹிதைகளில் வருகிற மித்ரன் வருணன் அக்னி இந்திரன் முதலான அத்தனை தெய்வங்களும் கூட இத்த சத்தியத்தின் பல பெயர்கள்தான் என்றும் அதே வேதத்தில் சொல்லியிருக்கிறது ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி ஆனபடியால் நம் மதத்தின் அத்தனை பிரிவுகளுக்கும் பொது புஸ்தகம் பொது சுவாமி இரண்டும் இருப்பதாக ஆகிவிட்டது பொது புஸ்தகம் வேதம் பொது சுவாமி பிரம்மம் எனவே சந்தேகமில்லாமல் நாம் எல்லோரும் ஒரே மதம்தான் என்று தீர்மானமாக சொல்லிக்கொள்ளலாம் அந்த புது சுவாமியையும் நமக்கு காட்டிக் கொடுத்திருப்பது பொது புஸ்தகமான வேதம்தான் சுவாமியை காட்டிக் கொடுத்திருப்பதோடு ஆசாமிகளான நாம் எப்படி வாழ்க்கை நடத்தி முடிவில் அந்த சுவாமியாகவே ஆக வேண்டும் என்பதற்கும் நமக்கு வழிகாட்டிய பரமோபகாரம் செய்வது இந்த வேதம்தான் இகம் பரம் இரண்டுக்கும் அதுதான் நமக்கு கதி அதுதான் இத்தனை சம்பிரதாயங்களுக்கும் சித்தாந்தங்களுக்கும் மூலம் வேர் நம்முடைய பிரிவுகள் எல்லாம் வேதத்திலிருந்தே வந்தவை வேர் ஒன்று கிளைகள் பல ஆராய்ந்து பார்த்தால் இந்து மதப் பிரிவுகளுக்கு மட்டுமின்றி உலகில் உள்ள எல்லா மதங்களுக்குமே மூலம் வேதம்தான் என்று தெரியும் அந்த மூலத்தை மங்காமல் ரட்சிக்க வேண்டும் என்பதே நம்முடைய தலையாய கடமை